பொதுக்குழு உறுப்பினர் ஐயாத்துரை பாண்டியன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
அண்ணா ராஜாண்ணா, ராஜாண்ணா ஒரு நிமிஷம்.
பகுதி கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் முருகன் அவர்கள், அருமையண்ணன் சேவியர் அவர்கள், மனுவேல்ராஜ் அவர்கள், ஒன்றிய செயலாளர் காசிராஜன் அவர்கள், வழக்கறிஞர் சரவண பெருமாள் அவர்கள், அன்பு சகோதரர் விக்னேஷ் அவர்கள், மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் சந்தானம் அவர்கள்,
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நிப்பாட்டி நிப்பாட்டி.
அன்பிற்கினிய சகோதரர் திருச்சிற்றம்பலம் அவர்கள், வழக்கறிஞர் சுகந்தன் அவர்கள், மாமன்ற உறுப்பினர் மெஜுலா அவர்கள், வழக்கறிஞர் ஆண்ட்ருமணி அவர்கள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பட்டு அவர்கள், முருகன் அவர்கள், அன்பு சகோதரர் சுதாகர் அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளரான SP Sanman அவர்களுக்கும் சால்வை அணிவிக்கிறார்கள். மேலும் கூட்டுறவு வங்கி அன்பு சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். சிவன் அவர்களும் முருகன் அவர்களும் சேர்ந்து சால்வை அணிவிக்கிறார்கள்.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
கூட்டுறவு வங்கியினுடைய இயக்குனர் தாவா கோவிந்தராஜ் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்கள். மனுவேல்ராஜ் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். ஜோதிடர் ரமேஷ் கிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். சிவனு சார் அவர்கள் சுதாகர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். சிவனுக்கு அவர்கள் அடுத்ததாக முருகன் அவர்கள்.
நீங்கள் இங்கேருந்து ஜாயின் பண்ணிவிடுங்க சார். இங்கேருந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இதுலேருந்து ஜாயின் பண்ணுங்க சார். அங்கேருந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. கிழக்கேருந்து வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ஆ வாங்க, கிழக்கு வாங்க.
அண்ணா இருங்கண்ணா, அண்ணா அண்ணா இங்கே நவலுங்க.
ஒரே நிமிஷம். சரி.
அண்ணன் அவர்களை வாழ்த்தி பேச திருநெல்வேலி மாவட்ட டாக்பியா முன்னாள் செயலாளர் சுப்பிரமணியன் அண்ணா அவர்களை வாழ்த்தி பேச அன்புடன் அழைக்கிறோம்.
கூட்டுறவுடைய துணைத் தலைவர் சண்முகதாய் அவர்கள் இப்பொழுது சாலை அணிவிக்கிறார்கள். ஊருக்கு பெருமை தேடி தந்தவர் என்பதனால் ஊர் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள்.
மீளவிட்டான் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தினுடைய நகர சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ரா. சுதாகர் அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அவையில் இருக்கின்ற அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற டாய்பே தொழிற்சங்கத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியாதைக்குரிய சுதாகரை பற்றி நம்ம சேர்த்த ஒரு பெரிய நண்பர் தோழர் சுதாகர் அவர்கள் இந்த செயலாளரும் முன்னாள் அமைச்சர், இன்று ஸ்ரீவைகுண்டம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய அண்ணாச்சியினுடைய முயற்சியில் இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய பெருந்தலைவர், இதற்கு முன்பு ஒன்றியத்தினுடைய கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராகவும் அவர்கள் அப்பா இந்த பகுதியில் ஏழை விவசாயிகள் பயன்பெறுவதற்காக 1970இல் இந்த சங்கம் துவங்கப்பட்டதாகவும் 85 வரை அவருடைய தகப்பனார் இந்த சங்கத்தினுடைய தலைவராக ஸ்தாபகராக இருந்து செயல்பட்ட இந்த சங்கத்தை
முன்னாள் அமைச்சர் அரண் சண்முகனார் அவருடைய நேர்முக உதவியாளரும் அன்பு சகோதரர் சுதாகருடைய உடன் பிறந்த சகோதரராக இருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் பாலாஜி அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவிக்கிறார்கள்.
அப்பேற்பட்ட ஒரு தலைவருடைய பையனாக பிறந்து இந்த பகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தினுடைய செயலாளராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். உண்மையிலே இந்த கூட்டுறவுத்துறையில் யாரும் எந்த பணியாளரும் சாதிக்க முடியாததை ஒன்றை சாதித்து காட்டியிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. அப்பேற்பட்ட இந்த நல்ல உள்ளம் படைத்த சகோதரருடைய பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தை சார்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
Hello hello. காலத்தின் அருமை கருதி வாழ்த்துரை வழங்க இருக்கின்றவர்கள் ரத்தன சுருக்கமாக வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களது டாக்பியா முன்னாள் மாநில செயலாளரும் ஓய்வு பெற்ற பணியாளர் நலச்சங்க மாநில செயலாளருமான அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களை வாழ்த்தி பேசிய அன்புடன் அழைக்கிறோம்.
மீளவிட்டான் நகர கூட்டுறவு கடன் சங்கத்தின் செயலாளராக 31 ஆண்டுகள் பணிபுரிந்து இன்று பணி நிறைவு பெறுகின்ற இந்த விழாவின் கதாநாயகன் திரு சுதாகர் அவர்களே, துணைவியார் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிலே சிறப்புரையாற்ற இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அதிமுகவினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி எஸ்பி சண்முகநாதன் அவர்களே, மீளவிட்டான் தொடக்க நகர கூட்டுறவு கடன் சங்கத்தினுடைய செயலாட்சியர் அந்தோணி பட்டுராஜ் அவர்களே, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் சின்னத்துறை உள்ளிட்ட கழக நிர்வாகிகளே, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய டாக்டர் அவர்களே, முத்துகிருஷ்ணன் அவர்களே, இணைச் செயலாளர் செயலாளர் ஜேசுராஜன் அவர்களே, ஓய்வு பெற்ற கூட்டுறவு சங்கத்தினுடைய துணை பதிவாளர் முத்துசாமி அவர்களே, விருந்துள்ள என் உயிரில் மேலான அன்பு உடன்பிறப்புகளாம் தொடக்க கூட்டுறவு சங்க பணியாளர்களே மற்றும் கூட்டுறவுத்துறை சார்ந்த பணியாளர்களே, மத்திய கூட்டுறவு பணியாளர்களே, இதர கூட்டுறவு சங்கத்தினுடைய பணியாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அத்துணை பேருக்கும் முதல் கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இந்த கூட்டுறவு சங்கத்திலே ஒரு சாதனை நாயகனாக இந்த பகுதியிலே இந்த மீளவிட்டான் நகர கூட்டுறவு சங்கத்திலே 1994ஆம் ஆண்டு பணி பொறுப்பேற்று இந்த சங்கத்தில் அவருடைய தந்தையார் அந்த இடத்தையும் கொடுத்து அவருக்கு அந்த சங்கத்திலே தலைவராக இருந்து இந்த கூட்டுறவு சங்கத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று கிட்டத்தட்ட 19 ஆண்டுகளாக இந்த சங்கமானது லாபகரமாக செயல்பட்டு நிகர லாபத்தில் செயல்பட்டு இன்றைக்கு மாநில அளவிலே பேர் சொல்லக்கூடிய அளவிலே மீளவிட்டான் தொடக்க நகர கூட்டுறவு கடன் சங்கமானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் மாநிலத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டும் வண்ணமாக இந்த சங்கம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது என்றால் அவர் சுதாகர் அவர்கள் தான் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அவர் இந்த சங்கத்திற்கு மட்டுமல்லாமல் எங்களுடைய தொடக்க கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட